Hi hello, welcome to Cooking Hunt வாங்க சமையல் வேட்டைக்கு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மாதுளை பழத்தில் மில்க் ஷேக் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். அதுக்கு மாதுளை பழம்னு 4 பழத்தை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். பால் ஊற்றிக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா அதிகம் தேவைப்படும், தண்ணி ஊற்ற வேண்டாம். சர்க்கரை 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது பாலில் தான் நம்ம முழுக்க முழுக்க செய்ய போகிறோம், தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ அந்த நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது இப்போ வடிகட்டியாச்சு. அதையே மறுபடியும் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பால் ஊற்றி அரைச்சி மறுபடியும் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கப்பு பாலில் ஃபஸ்ட்டு அரை கப்பு ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ மறுபடியும் ஃபுல்லாக ஊற்றி அரைச்சாச்சு. ஏன்னா ஜாருக்கு வெளியே வந்துட்டு வந்துடும்னால அந்த பால் வந்துட்டு ஃபஸ்ட்டு கம்மியாக ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது. இப்போ ஒரு கப்பு பால் ஃபுல்லுமே ஊற்றியாச்சு. ஃபுல்லாக வந்து இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த சம்மருக்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியான மில்க் ஷேக்கு ரெடி பண்ணிடலாம் மாதுளை பழத்தை வச்சு. இது குழந்தைங்களுக்கு அதிகமாக நம்ம செஞ்சு கொடுக்கறனால உடலுக்கும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஜூஸுனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சர்க்கரை குடிச்சு பாருங்கள், பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. மாதுளம்பழத்தை நல்லா ஃபுல்லாக இப்படி அரைச்சிட்டு பால் ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சர்க்கரைலாம் குடிச்சு பார்த்துட்டு பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஐஸ் க்யூப் போட்டு ஊற வச்சுக்கோங்க. சாக்லேட் சிரப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஜூஸ் கடையில் கொடுக்குற அந்த ஃப்ளேவரே நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஃபலூடா இந்த மாதிரிலாம் போட்டு கொடுப்பாங்க. இப்போ இந்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுற்றியும் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இது 10 ருபீஸ் தான் இந்த பேக்கெட்டு. கடைங்களில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிது, பாட்டிலாகவும் கிடைக்கிது. இல்லைன்னா உங்களுக்கு இந்த சிரப்பு சாக்லேட் சிரப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் மேலே அந்த டம்ளருக்கு மேலே சுகரை வந்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் நிறையா ஃப்ளேவர்ஸும் இருக்குது. சாக்லேட் சிரப்பும் இல்லாமல் ஸ்ட்ராபெரி, வெண்ணிலா இந்த மாதிரி எல்லா ஃப்ளேவர்லேயுமே கிடைக்கிது. உங்களுக்கு அவைலபிளாக இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சிரப்பு ஊற்றி. இல்லைன்னா மேலே வந்துட்டு நம்ம வெறும் தண்ணி அப்ளை பண்ணி அதுக்கு மேலே சர்க்கரை அப்ளை பண்ணிங்கன்னா ஒட்டிக்கும். இப்போ மேலே இன்னும் கொஞ்சம் சாக்லேட் சிரப்பை ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஏன்னா சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கிறனால. வெறும் மாதுளம்பழம் வந்துட்டு பிடிக்கலனா கூட இந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்கிறனால லைக் பண்ணி குடிப்பாங்க. இதுக்கு மேலே நட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி என்ன நீங்கள் அவைலபிளாக வச்சுருக்கீங்களோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஜூஸ் கடையில் கிடைக்கிற மாதிரியே அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பால்லே தான் செஞ்சுருக்கோம். நம்ம ஜூஸ் போடல, நம்ம மில்க் ஷேக் செஞ்சுருக்கனால நம்ம பாலில் செஞ்சால் தான் அந்த லெவலில் நம்மளுக்கு திக்காக மாதுளம்பழத்தில் மில்க் ஷேக் கிடைக்கும். ஸோ அதனால் தண்ணி கம்மி பண்ணிவிட்டு பால் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி மாதுளம்பழத்தில் மில்க் ஷேக் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.